ஃப்ரெண்ட்ஸ் எல்லோருக்குமே வணக்கம். நம்ம மாடி தோட்டத்திலிருந்து எடுத்த காய்கறி விதைகள், பூச்செடி விதைகள் எல்லாத்தையுமே நம்ம ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணிட்டு வரோம். இந்த மாதிரி கவரில் வச்சு அனுப்புகிறோம். ஒவ்வொரு விதைகளையுமே தனித்தனியாக பேக் பண்ணி இந்த மாதிரி வச்சு தான் நான் அனுப்புகிறேன். ஒரு நாளைக்கே 40 கவர் 50 கவர் இப்போ வந்துக்கிட்டு இருக்குது. எல்லாமே நம்ம கார்டனில் எடுத்த ஃப்ரெஷ்ஷான விதைகள் தான். உங்கள் அட்ரஸ் எழுதின கவரை இன்னொரு கவருக்குள்ளே வச்சு அதை என் அட்ரஸ்க்கு நான் அனுப்ப சொல்லியிருந்தேன். நீங்கள் உங்ககிட்ட இருக்கிற விதைகளையும் அந்த கவருக்குள்ளே வச்சு எனக்கு தொடர்ந்து அனுப்பிக்கிட்டே இருக்கிறீங்க. எனக்கு ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. அதை நானும் என் கார்டனில் முளைக்கவும் வைப்பேன். இந்த மாதிரி எல்லாத்துக்குமே ஷேர் பண்ணுவேன். உங்கள் மாடி தோட்டத்திலேயோ அல்லது வீட்டு தோட்டத்திலேயோ உங்கள் தேவைக்கு போக அதிகமாக விதைகள் உங்களுக்கு கிடச்சிதுன்னா அதை இந்த மாதிரி ஈஸியாக ஒரு 5 ருபீஸ் கவரில் வச்சு எனக்கு அனுப்பிவிடுங்க. நான் இந்த மாதிரி விதைகளை நம்ம சப்ஸ்கிரைபருக்கு தொடர்ந்து ஷேர் பண்ணிக்கிட்டே இருப்பேன். ஏன்னா இப்போல்லாம் வெளியே வாங்குகிற விதைகள் பெரும்பாலும் முளைக்கிறதில்ல. அதுவும் விலை அதிகமாக இருக்குது. டெலிவரி சார்ஜ் வேறு நிறையா போடுறாங்க. அவ்வளோ விலை கொடுத்து டெலிவரி சார்ஜ் கொடுத்து நமக்கு ஒரு எதிர்பார்ப்போடு அந்த விதைகளை முளைக்க போட்டாலும் முளைக்கிறதில்ல. இந்த மாதிரி நம்ம வீட்டு தோட்டங்களில் மாடி தோட்டங்களில் கிடைக்கிற விதைகளை அப்பப்போ நம்ம ஷேர் பண்ணோன்னா அது நம்ம சப்ஸ்கிரைபருக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். இப்போ நம்ம பார்க்குற விதைகள் எல்லாமே நம்ம சப்ஸ்கிரைபர் நமக்கு அனுப்பி வச்சது. இதையும் நான் உங்கள் எல்லாருக்குமே ஷேர் பண்ணுவேன். உங்கள்கிட்ட பூச்செடி விதைகள், காய்கறி செடி விதைகள் எதுவாக இருந்தாலும் அனுப்பி வைங்க. இப்போல்லாம் பூச்செடி விதைகள் வெளியே வாங்கினோன்னா அதுக்கு ரொம்ப விலை. அப்படியே நம்ம விலை கொடுத்து வாங்கினாலும் ஒரு பேக்கெட் விதையை முளைக்க போட்டோம்னா அதில் ஒரு விதை கூட முளைக்கிறதில்ல. தப்பி தவறி ஒரு விதை ரெண்டு விதை முளைக்குது. இந்த மேரிகோல்டுலாம் நான் அப்படி தான் வாங்கினேன். 4-5 வாட்டி ட்ரை பண்ணி ஒரு வாட்டி தான் எனக்கு சக்ஸஸ் ஆயிடுச்சு. சில நேரங்களில் விதைகள் முளைக்கும், அந்த செடி வந்து வீக்காக தான் வளரும். வீக்காக வளர்ந்து அந்த செடியை அப்புறம் ஒரு மாதிரி தான் நின்றுட்டு காஞ்சி போகும். அதில் உள்ள விதைகள் கூட முளைக்காது. ஒரு சில நேரங்களில் தான் இந்த மாதிரி நல்ல ரகங்கள் நமக்கு கிடைக்கிது. நிறைய பூக்களும் நமக்கு பூத்துது. நம்ம ஷேர் பண்ணது போக இவ்வளோ விதை இருக்குது இந்த எல்லோவில். இந்த மாதிரி வீரிய ரகங்களை நம்ம மற்றவங்களுக்கு நம்ம அன்பளிப்பாக கொடுக்கும்போது அது அவங்க வீட்லேயும் நல்லா பரவி எல்லா இடத்துலையும் பரவும். இந்த கவர் அனுப்பும்போது உங்களுக்கு என்ன விதை தேவைங்கிறதையும் ஒரு சின்ன தாளில் எழுதி உள்ளே வைங்கன்னு நான் சொல்லியிருந்தேன். அதில் நீங்கள் பெரும்பாலும் எல்லாருமே விரும்பி கேட்டிருக்கீங்க. நீங்கள் இதை தொடர்ந்து செய்யணும், தொடர்ந்து இந்த மாதிரி விதைகள் வந்து எல்லாருக்கும் பரவலாக்கம் பண்ணணும்னு கேட்டிருக்கீங்க. நீங்கள் எல்லாரும் மனசு வச்சிங்கன்னா இதை நம்ம தொடர்ந்து செய்யலாம். அவங்கவுங்க வீட்டில் உங்கள் தேவைக்கு போக விதைகள் இருந்ததுன்னா நீங்கள் எனக்கு அனுப்பி வச்சிங்கன்னா நான் தொடர்ந்து உங்கள் எல்லாருக்கும் நான் அனுப்பி வச்சுக்கிட்டே இருப்பேன். நீங்கள் அனுப்பி வைக்கிற விதைகளை என் சொந்த யூஸுக்காக நான் எதுக்குமே பயன்படுத்த மாட்டேன். இது வரைக்கும் நான் காசு வாங்கிக்கிட்டு யாருக்கும் விதை கொடுத்ததே கிடையாது.
இப்போ நிறைய யங்ஸ்டர்ஸ் புதுசாக கார்டன் வைக்கணும்னு ஆசைப்படுறாங்க. செடி வளர்ப்பு மேலே அவங்களுக்கு ரொம்ப ஆர்வம் இருக்குது. அவங்க வெளியே அதிக பணம் கொடுத்து விதைகள் வாங்குறாங்க. அந்த விதைகளை முளைக்க போடும்போது அந்த விதைகள் முளைக்கலைன்னா அவங்களுக்கு கான்ஃபிடென்ட்டே போயிடும். இந்த விதைகள் முளைக்கவே இல்லையே, இந்த அப்போ செடி வளர்ப்பு வந்து ரொம்ப கஷ்டமாக, நம்மளால் முடியாது போல இருக்கேங்கிற எண்ணம் கூட தோன்றலாம். அதே இது நம்ம வீட்டு தோட்டங்களில் உள்ள விதைகளை முளைக்க போடும்போது இந்த விதைகள்லாம் பெரும்பாலும் நல்லா முளைச்சி வந்துடும். முளைச்சி வர்ற விதைகளும் நல்லாவே வளர்ந்து நல்லா வீரியமாக அறுவடை கொடுக்கும். ஆனால் வெளியே வாங்குகிற விதைகள் பெரும்பாலும் வீக்காக தான் வளருது. ஒரு பாதி விதைகள், ஒரு சில விதைகள் தான் நமக்கு நல்ல விதைகள் கையில் மாட்டுது. இந்த விதைகள் உங்கள் கையில் கிடச்ச உடனே நீங்கள் கமெண்ட்டில் தெரியப்படுத்துங்க. நீங்கள் தொடர்ந்து இது மாதிரி விதைகள் வாங்கிக்கிட்டே இருக்கலாம். நம்ம கார்டனில் என்ன விதைகள் கிடைச்சாலும் நான் உங்களுக்கு ஷேர் பண்ணிக்கிட்டே தான் இருப்பேன். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கோன்னு நினைக்கிறேன். பயனளிக்கும் விதத்தில் அமைஞ்சிருக்கோன்னு நான் நம்புகிறேன். நீங்களும் அப்படி நினச்சிங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் நண்பர்களுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் உங்கள் கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.